கர்த்தர் என்பதாக இன்றைய வேதவசனம் யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அப்படியே ஆவியில்லாத சரீரம் செத்ததாக இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாக இருக்குது. கர்த்தர் என்பதாக இந்த வசனம் பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்குவோம், ஒரு ஒரு சரீரத்தில் உயிர் இல்லைன்னா, ஆவி இல்லைன்னா அது செத்த சரீரமாக இருக்குது. எந்த அசைவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உடனே அது எந்த ஒரு எந்த எதுவுமே அந்த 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 ஆவி இல்லாத சரீரத்தினால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதால் எதுவுமே செய்ய முடியாது. அது வேஸ்ட்டுன்னு ஆயிரும். உலக ரீதியாக அதை நடத்துது வேஸ்ட்டுன்னு ஆயிரும். அதே மாதிரி தான் ஒரு வேதம் சொல்லுது, கிரியை இல்லாத விசுவாசம். ஒரு வேதத்தில் நம்ம காரியம் நடக்கும் அப்படின்னா அதை நம்ம விசுவாசிக்கணும். சில அநேக காரியம் ஜெபித்துட்டு இருப்பாங்க. அந்த கர்த்தர் யார் அப்படின்னு விசுவாசிக்கணும். முதல்ல நம்ம வந்து ஒரு காரியம் கேட்குறோம் அப்படின்னா கர்த்தர் விசுவாசம் விசுவாசம் இருக்கணும். அது எல்லாம் இருக்கும்போது சிலவங்களுக்கு விசுவாசமாக இருக்கும், இல்லாதவங்க விசுவாசமாக இருக்கும். சிலவங்க வே ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத போது ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு க க ஒரு ஒரு கடனில் இருக்காங்க, தேவை இருக்குன்னா இவங்களால திராணிக்கு மிஞ்சி போகும்போது அது விசுவாசிப்பாங்க, கிரி ஆண்டவரேன்னு இருப்பாங்க. ஆனால் சின்ன அமௌண்ட்டுக்கு வேற இடம் கடன் வாங்க போகலாம். ஆனால் சிறிய தெய்வத்துக்கு சின்ன விஷயத்துக்கு அவர் தான் இறைவன் கர்த்தர், பெருசுக்கும் அவர் தான் கர்த்தர். அதாவது விசுவாசம் வந்து நான் எனக்கு கர்த்தர் செய்வார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு மழைக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அது ஒரு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மழை இது பைபிளில் கிடையாது, வெளி உள்ள உலக ரீதியாக அவர் சொல்லுவாங்க. ஒரு பாஸ்டர் மழைக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது மழைக்காக ப்ரேயர் பண்ண எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் ஒரு சிறு பையன் வந்து கொடையை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் மழைக்கான்னு ப்ரேயர் பண்ண வராங்க. ஆனால் சின்ன பையனுக்குள்ள விசுவாசம் என்னது, மழை மழைக்காக ப்ரே பண்ண போகிறோம், அப்போ மழை வரும், அப்போ கொடை வீட்டு பிடிச்சி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. இது ஒரு கிரியையில் வருது. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம விசுவாசம் கிரியை இல்லாமல் இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். ஏன்னா எல்லாருமே விசுவாசத்தில் குறைவுபட்டு தான் இருப்போம். அந்த விசுவாசத்தை பலனை கேட்போம். விசுவாச கிரியையில் கூட கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். கத் கண்டிப்பாக கிரியையில் பலன் கொடுப்பார். அப்படி வரும் பொழுது உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும், சாட்சியாக மாட்டுவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களும் பரலோகத்து வர்றதுக்கு உங்களுக்கு பாத்திரமாக சாட்சியாக மாற்றுவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.